வாழ்ன்றீங்க பேருந்து ஏன் வாரீங்கன்னு.
சரி, எவ்வளோ?
இந்த கட்சி எங்கட கட்சி இணைஞ்சிருக்கு. ஆகவே இந்த தேர்தலில் நாங்கள் சஜித் பிரேமதாச அவர்களை வெல்ல வைப்பதன் ஊடாக எங்களுடைய கட்சிதந்திரமான ஒரு நல்ல ஒரு இடம் பாராளுமன்றத்தில் கிடைக்க வேண்டும், கிடைக்கும். ஆகவே மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களையும் பிரதேசங்களிலும் சென்று சென்றாக உழைக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டு இன்றைய தினம் வருகை தலைவரை நன்றியோடு எல்லாரையும் மீண்டும் வரவேற்று.
உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி வேட்பாளர் ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பதென்று நாங்கள் கடந்த சனிக்கிழமை கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய சமத்துவ கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அவர் முன்னிலையில் நாங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தோம். இந்த முடிவை நாங்கள் பல்வேறு மட்ட அடிப்படையில் பேசி எல்லா முக்கிய ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள், மக்களுக்கான வாக்குறுதிகளை அலசி ஆராய்ந்த வகையில் சஜித் பிரேமதாசா அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனம்தான் ஓரளவுக்கேனும் தமிழ் மக்கள் பக்கம் திரும்பி பார்க்கின்ற ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக இருந்தபடியாலும் பல்வேறு அவர் தொடர்பாக அடிமட்ட மக்கள், கிராம மக்கள் எல்லோரும் அவர் பக்கம் நிற்பதாலும், குறிப்பாக சிறுபான்மை கட்சிகள் தமிழ், முஸ்லீம், மலையக கட்சிகள் எல்லோரும் அவர் பக்கம் நிற்பதும் சிறுபான்மை மக்களுக்கான ஒரு பலத்தை சஜித் பிரேமதாசா கொண்டிருப்பதாலும் நாங்கள் அவரை ஆதரித்து நிற்கின்றோம். அந்த வகையில் வடமாகாணத்திலே வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டு வரும் இந்த வேளையிலே இந்த பிரதேசம் தர்மபுர பிரதேசத்திலே கட்சி பிரச்சார அலுவலகத்தை இன்று நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அந்த வகையில் அந்த அலுவலக திறப்பு விழாவுக்கு வந்த சமத்துவ கட்சியினராகிய முக்கிய பிரமுகர்கள் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிக்கின்றேன். சஜித் பிரேமதாசா அவர்கள் யார் என்ன சொன்னாலும் வரும் 21ஆம் தேதி இலங்கையின் ஜனாதிபதியாக அவர்தான் வெற்றி வாய்ப்பை எட்டுவார் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது. ஆகவே அது ஒரு மிகவும் ஒரு அந்த விடயம் என்று அடிப்படையானது. அதை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. ஆகவே இதைவிட பல்வேறு, அதாவது ஸ்மார்ட் கிளாஸஸ் எல்லா இலங்கையில் உள்ள எல்லா பாடசாலைகளும் எல்லா கிராம பிள்ளைகளுக்கும் இந்த நவீன முறையில் கற்பித்தல் ஸ்மார்ட் வகுப்புகள் எங்களுக்கு கிடைக்கிறதில்லை. வேணுமென்றால் எங்களோட நகரங்களில் இருக்கக்கூடிய சில பாடசாலைகள் மட்டும் சில வகுப்புகளுக்கு 1-2 வகுப்புகளுக்கு இருக்கலாம். ஆனால் எல்லா வகுப்புகளுக்கும் ஸ்மார்ட் கிளாஸஸ் என்ற விடயத்தை நடைமுறைப்படுத்துவது மிகவும் ஒரு நல்ல திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் எல்லா கிராம பிள்ளைகள் கூடி நாங்கள் ஸ்டோக்கையும் கரும்பலையிலையும் இந்த கரும்பலையை அழிக்கிற டஸ்டரையும் வச்சு கொண்டு தான் படிச்சிருக்கின்றோம். இப்பவும் எங்களோட பிள்ளைகள் அப்படி தான் படிக்கணும். அந்த பிள்ளைகள் நவீன தொழில்நுட்பத்துக்கு ஊடாக இன்றைய உலக நவீன போக்குக்கு எங்கட கிராமத்து பிள்ளைகளும் அந்த முறைக்குள் சென்று கற்பித்தல் அறிவை பெற வேண்டிய சூழலை முதல் முதலாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்மொழித்திருக்கிறார். அவர் ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போதும் இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார் மாணவர்களின் கல்வி பாடசாலைகளின் முன்னேற்றம் தொடர்பாக. ஆகவே அவர் ஜனாதிபதியாகும் போது இந்த திட்டத்தை ஒரு பாரிய திட்டமாக, விரைவான திட்டமாக செயல்படுத்த அவர் உறுதியளித்திருக்கின்றார். ஆகவே அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நான் பார்க்கின்றேன். விவசாயிகளுக்கு 5000 ரூபாய்க்கு பசலை. இப்போ சஜித் பிரேமதாச அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒன்றும் இந்த பொய் சொல்ல இல்லை, அதுதான் முக்கியமானது. சாத்தியமில்லாத விடயங்களுக்கான வாக்குறுதிகள் அங்கே இல்லை. நாங்கள் சில விஷயங்களை நம்ப மாட்டோம். இப்போ ரணில் விக்ரமசிங்க என்ன சொல்கிறார், ஜனவரியிலிருந்து அரச உத்தியோகத்தர்களுக்கு 48,000த்திலிருந்து 38,000த்திலிருந்து ஒவ்வொரு அரச துறையின் அவர்களின் தரத்துக்கு ஏற்ற மாதிரி வாக்கு, அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லை. சஜித் பிரேமதாச சொல்லுகிறார், படிப்படியாக நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தின் அடிப்படையில் அப்பப்போ நாங்கள் சம்பள உயர்வை நிச்சயமாக வழங்குவோம் என்றதை வாக்குறுதியை சொல்கிறார். இதுதான் ஏற்புடையான நடைமுறை சார்ந்த விடயம், பொய் சொல்ல இயலாது. அப்படி ஸ்ரீ இலங்கை அவர் அறிவித்த மாதிரி வார ஜனவரியிலிருந்து சம்பள உயர்வை கொடுக்கிறோம் என்றால் புதிதாக காசு நாணயத்தாள்களை அச்சிட வேண்டும். திடீரென இலங்கையின் பொருளாதாரம் டக்குன உச்சத்துக்கு போக முடியாது, படிப்படியாகத்தான் முன்னேற முடியும். ஆகவே இவரது வாக்குறுதிகள் பொய்யானது.